அற்புதமானவர்களே, எல்லோரையும் வணங்குகிறேன். அரசியலும் அறத்தையும் பதினெட்டாவது மக்களவை வரப்போகுது. இந்த சமயத்தில் அந்த தேர்தல் சூழலில் இப்போ இதை போய் பரிமாறிக்க போகிறோம். ஒரு முறை ஜவஹர்லால் நேருஜியை பார்த்து ஒரு சாமானியன் கேட்டார், இந்த ஜனநாயகத்தால், இந்த குடியரசால், இந்த ஜனநாயகத்தால், சுதந்திரத்தால் என்ன நன்மை அப்படின்னு கேட்டார். சிரிச்சுக்கிட்டே சொன்னாராம் நேத்தா இவர் நேருஜி, ஒரு இந்திய பிரதமரையே பார்த்து என்ன பயன் ஜனநாயகத்தா ஜனநாயகத்தால் அப்படின்னு கேட்குறியே, இது கேட்க முடியுமா? ஒரு குடியரசில், ஒரு சர்வாதிகாரத்தில் நீ கேட்க முடியுமா? இதுதான் ஜனநாயகம் அப்படின்னாராம். அந்த மாதிரி இன்றைக்கி நடக்கிற நடப்புகளை பார்க்கும்போது ஜார்க்கண்டில் வந்து ஹேமந்த் சோரன், இங்கே பாருங்கள் நம்ம தமிழ்நாட்டிலேயும் ஒரு மினிஸ்டர் உள்ளே இருக்கிறாரு. இந்த பக்கம் பாருங்கள் இப்போ அரவிந்த் கெஜ்ரிவால், மிஸ்டர் க்ளீன் அப்படின்னு அவர் பேர் எடுத்த மிஸ்டர் அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து கன்விக்ஷன் கூட அந்த விசாரணை கைதியாக கூட இல்லை. இப்போ இப்போ என்ன பண்ணிட்டாங்க, திகாரில் நேற்றுலேருந்து திகாரில் போட்டாங்க. என்ன நடக்குதுன்னா, இந்த ஜனநாயகத்தில் ஒரு நாட்டில் இப்படி நடக்கிற போது இது இந்த இதுதான் ஜனநாயகம். அதாவது இங்கே கோர்ட்டுக்கு இருக்குது, சுப்ரீம் உச்ச உச்சநீதிமன்றம் இருக்குது. இதெல்லாம் மீறி இதெல்லாம் மீறித்தான் நாம் வந்து ஏதாவது செய்ய முடியுமே தவிர இதை வச்சுக்கிட்டு நம்ம செய்ய முடியாதுன்னு நினைப்போம். ஆனால் இப்போ பாருங்கள், அதனுடைய ஆளுமைக்கு உட்படுத்தியே நம்ம இதெல்லாம் செய்ய வேண்டியது இருக்குது. நல்லபடியாக நடக்குது. இதெல்லாம் தான் ஜனநாயகம். நம்ம என்ன பண்ணி போடுறோம், உள்ள உள்ளாண்டு பார்க்க மாட்டேங்கிறோம். இப்போ கெஜ்ரிவாலே எடுத்துக்கோங்க, அவர் சொல்லுவார், ரெண்டாயிரத்தி பதினொன்றில் லோக்பால் சட்டம் கொண்டு வரணும்னு தான் அண்ணா ஹசாரரை வச்சுக்கிட்டு அவரை முன்னிலைப்படுத்திக்கிட்டு அஞ்சு நாள் உண்ணாவிரதம் இருந்தாங்க டெல்லியில். இதெல்லாம் தெரியும். அப்படி தான் வராரு, திடுதிப்புன்னு வராரு, திடுதிப்புன்னு கட்சி ஆரம்பிக்கிறாருன்னு அரசியலுக்கு வரமாட்டேன்னு சொன்னார். பரவாயில்ல, வந்துட்டார். வந்த உடனே டெல்லியில் உடனே அவருக்கு ஒரு பெரிய ஆளுமை கிடைக்குது. அவர் சிஎம் ஆகிறாரு. கடற்கடக்கன்னு வராரு. அடுத்து பஞ்சாபுக்கு வராரு. நீங்கள் இது பாருங்கள், எப்படி சொல்லுவாங்கன்னா, ஒரு ஆறு மாதத்தில் பணக்காரனாக நினைக்கிறவன் ஒரே இரவில் தூக்கு போட்டிக்கோ தூக்கு போட்டு செத்துருவான்னு சொல்லி ஒரு பழமொழி உண்டு. அந்த மாதிரி அதிகாரத்துக்கு வரவங்க கூட இப்படி தான் இருக்கும் போல இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் அதே மாதிரி தான் ராஜீவ்காந்தி வந்த அவர் அம்மா காலமான பிறகு, இந்திரா காந்தி அம்மையார் கால காலமான பிறகு அவர் வராரு ஆட்சிக்கு. வந்த உடனே மிஸ்டர் கிளீன் தான் வராரு. பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வரலாறு காணாத ஒரு பெரிய பெரிய வெற்றியை காண்றாரு. ஆனால் மிஸ்டர் கிளீனே அவர் பேசப்பட்டார். பார்த்தீங்கன்னா அடுத்த எலெக்ஷன்லேயே அவர் தோற்று போகிறார். இது என்ன நடக்குதுன்னா, எப்படி வந்து பணம் வந்தால் கண்கள் தெரியாது சொல்லுவாங்கல்ல, அதை போல் அதிகாரம் வந்தால் கூட கண்கள் தெரியாது போல இருக்குது.
இவர் வந்து கெஜ்ரிவால் வந்து பாருங்கள், ஒரு மிஸ்டர் கிளீன் தான் உள்ளே வராரு. வந்த உடனே பாருங்கள், இப்போ வந்து தேவையில்லாத ஒரு நெருக்கடியில் இது வந்து தேவையே இல்லை. இது என்ன காரணம்னா, ஏற்கனவே டெல்லியில் இதோடைய உள்முகமான விஷயங்கள்லாம் நிறையவே தெரியல. அப்படியே மேலக்கோ மே மேம்போக்காக தான் பார்க்குறாங்க எல்லாரும். என்னமோ வந்து மத்திய அரசாங்கம் வந்து கெஜ்ரிவால் பிடிக்கல, கெஜ்ரிவால் பிடிக்காததால் தான் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. ஏன்னா சாதாரணமாக முடியுமா? இன்றைக்கெல்லாம் இருக்கிற ஒரு உச்சநீதிமன்றம் இருக்குது, உயர்நீதிமன்றம் இருக்குது, எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் வந்து பண்ணாமல் டக்குன்னு டக்குன்னு ஒருத்தர் கைது பண்ணிட முடியுமா? ஒரு சிஎம்ஏ கைது பண்ணிட முடியுமா? யோசிச்சு பாருங்கள். அது மட்டும் இல்லை, ஒரு அமலாக்கத்துறைன்னு நம்ம சொல்கிறோம். அந்த அமலாக்கத்துறை வந்து எந்த அளவுக்கு அவன் கடுமையாக வந்து இப்போ போராடி உள்ளே புகுந்து எடுக்கணும் தெரியுமா? ஒரு எவிடன்ஸ் இருக்க வேண்டிய அவசியம் இருக்குது தெரியுமா? நீங்கள் பார்த்தீங்கன்னா கெஜ்ரிவாலே என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பது பக்கத்தில் அமலாக்கத்துறை அதிகாரிகளை பற்றி வேவு பார்த்துருக்கிறார். அது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்தியா டுடே வந்திருக்குது போன வாரம். அதாவது இவரே வேவு பார்த்து ஒரு நூற்றி ஐம்பது பக்கத்தில் வந்து அவங்கள பற்றி இவரு வேவு பார்த்துருக்கிறார். ஏன்னா இவர் மேலே கை வைக்கக்கூடாது மிரட்டுறதுக்கு பண்ணாரா என்னன்னு தெரியல, அதுவும் அங்கே மாட்டிகிட்டு இருக்குது. இப்போ அரவிந்த் கெஜ்ரிவால் என்ன ஏன் வந்து இந்த பிரச்சனை உள்ளே வந்தார்? ஏற்கனவே அங்கே டெல்லியில் வந்து அரசாங்கமே அந்த கலால் விஷயத்தை போயிட்டு இருக்குது. இவர் என்ன பண்ணுறாரு, புதுசாக தனியார்களுக்கு இது கொடுத்துட்டு, அது மட்டும் இல்லை, அதை வந்து பெருசாக அந்த அந்த சாராய வியாபாரத்தை பெருசாக ஆக்கணுன்றதுக்காக என்ன பண்ணுறாரு, இந்த ஹைதராபாத்தில் இருக்கிற சாராய வியாபாரிகள், மற்றபடி இருக்க தரகர்கள், மற்றபடி புரோக்கர்கள், இவங்க மூலமாக என்ன பண்ணுறாரு, புதுசாக ஒரு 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 கொள்கையை உருவாக்குறாரு. அந்த சாராய கொள்கையை உருவாக்கி தனியாருக்கு கொடுக்கணும். அதாவது இது வரைக்கும் அரசாங்கம் பண்ணிட்டு இருக்கிறத த தனியார் கொடுக்கறது பார்க்குறாரு. அப்படி கொடுக்குற போது என்ன ஆகுது, இங்கே பாருங்கள், இங்கே சந்திரசேகர் ராவுடைய மகள் கவிதா, அவங்க மூலமாக, சந்திரசேகர் ராவ் மூலமாக, அந்த கவிதா மூலமாக என்ன பண்ணுறாங்க, இந்த பக்கம் ஹைதராபாத்தில் இருக்கிற சாராய வியாபாரிகளெல்லாம் அவருக்கு தொடர்பு ஏற்பட்டு கிட்டத்தட்ட அந்த ஒரு புதிய கொள்கையை வகுக்கிறார். இது நடுவில் அண்ணா ஹசாராவே அண்ணா ஹசாராவே என்ன சொல்கிறாரு, ஒரு ரெண்டு கடிதம் எழுதுறாரு. நமக்கு வந்து உடன்படாத ஒரு பிடிபடாத விஷயம் இந்த இது, நம்ம வந்து இந்த இந்த கொள்கை இங்கே வரக்கூடாதுன்னு அவர் கடிதம் எழுதுறாரு. அதையும் மீறி இவர் என்ன பண்ணுறாரு, ஒரு புதுசாக ஒரு கொள்கையை வகுத்து என்ன செய்கிறாரு, அந்த சாராய அதி அதிபர்கள்கிட்டையும் இவங்ககிட்டலாம் வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறாரு, ஒரு பணமெல்லாம் வாங்கி ஒரு கைமாற்றம் நடக்குது. கைமாற்றம் நடக்கும்போது டெல்லியில் இருக்கிற சிசோடியா, மணிஷ் சிசோடியாவுடைய அதிகாரி, அவங்க அவங்ககிட்ட செயலாளர் மூலமாக தான் முதல்ல வந்து இது வெளித்தருது. அங்கே இருக்கிற அதிகாரி தான் முதல்ல கவர்னர் கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் அந்த விஷயம் வெளி தெரிஞ்ச உடனே அந்த கொள்கையை வாபஸ் வாங்கிக்கிறாங்க. ஆனாலும் அதுக்கு முன்னாலேயே நிறைய பணம் வந்து பரப்பப்பட்டு, பணம் வந்து கையாடலெல்லாம் செய்யப்பட்டு கொடுக்கப்பட்டு, அதன் மூலமாக என்ன ஆகுது, கொடுத்தவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, ஏமாத்திட்டோம்னு சொல்லி அவங்களே அப்ரூவராக மாதிரி பெரிய பிரச்சனையாகிடுது. இதெல்லாம் எவிடன்ஸ் இருந்து தான் வந்து இங்கே இந்த தூரம் இவ்வளோ தூரம் வந்திருக்குது. ஆனால் நம்ம என்ன நினைக்கிறோம், மேலோட்டமாக இன்னும் பழி வாங்குறாங்க மத்திய அரசாங்கம். ஏன்னா பழி வாங்கன்னா ஏங்க, அவங்க தான் ஏற்கனவே பிஜேபி தான் வரப்போகிறோன்னு அவங்க வந்து ஐம்பத்தஞ்சு பெர்சன்ட் மேலே அவங்க ஜெயிக்க போகிறாங்க, அங்கே டெல்லியில் ஏழு தொகுதி வந்துருவாங்கன்றலாம் சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க ஏன் இது எல்லாம் எதை எடுத்தாலும் நம்ம அரசியலாக்கிடுறோம். அதாவது நாம் வந்து என்ன பிரச்சனைனா, முப்பத்தாறு பேர் இது வரைக்கும் வந்து அவங்களோட மொத்தம் அந்த யூனிட் வந்துருக்கிறாங்க. யார்? சிசோடியா மட்டும் இல்லை, சஞ்சய் சிங் மட்டும் இல்லை, இந்த பக்கம் கவிதா மட்டும் இல்லை, அங்கே இருக்கிற அதிகாரிகள், அங்கே இருக்கிற தரகர்கள், புரோக்கர்கள் எல்லாரும் மாட்டியிருக்காங்க. மாட்டி ஒரு வருஷமாக அந்த துணை முதல் மந்திரி இருக்கிறாரு. அப்போ அப்போவே என்ன பண்ணியிருக்கணும், தனக்கு தார்மீகமாக ஒரு பொறுப்பேற்றுக்கிட்டோ இல்லை அவரே கூட ஒரு ஏதோ ஒரு விசாரணை கமிஷன் போட்டோ ஏதோ பண்ணியிருந்துருக்கணும். அப்படியே விட்டுட்டாங்க. இப்போ கிட்டத்தட்ட வந்து எல்லாம் போய் ஒரு வருஷமாக அவர் பல முறை வந்து ஜாமீன் கிட்ட கூட சிசோடியாவுக்கு ஜாமீன் கிடைக்கல. இவ்வளவு இருந்து கூட கடைசி வரைக்கும் அவர் வந்து பாருங்கள், தன்னை வந்து மிஸ்டர் கிளீன் காட்டிக்கிறதுக்காக அவ்வளோ ட்ரை பண்ணுறாரு கெஜ்ரிவால். ஒன்பது முறை வந்து அவங்க சம்மன் அனுப்புகிறாங்க. மூணு முறை சம்மன் அனுப்பி வாங்கலனாவே கைது பண்ணலாமா? இவர் ஒன்பது முறை அனுப்பி இடையில வந்து ஒரு தடவை வந்து வீடியோ கான்ஃபரன்சிங் மூலமாக தான் அவர் வந்து ஆஜராகிறார். அப்போவே கோர்ட்டு கேட்குறாரு, ஏன் நீங்கள் இப்போ வந்து ஒரு தடவை வரலன்னு கோர்ட்டில் கேட்கும்போது சொல்கிறாரு, அவங்க கைது பண்ணிடுவாங்கன்னு சொல்லும்போது என்னை கைது பண்ணாமல் இருக்குன்னு சொன்னோன்னா அதுக்கு அனுமதிக்கல கோர்ட்டு. மறைமுகமாக அவங்க அனுமதி கொடுத்த பிறகு தான் இவங்க போய் அரெஸ்ட் பண்ணுறாங்க. அதாவது நம்ம சார்ந்தவங்க, நம்ம கிட்ட இருந்தவங்க எல்லாம் வந்து மாட்டிக்கிட்ட பிறகு எவ்வளோ காலம் நீங்கள் மறைக்க முடியும்? முதல் விஷயமே உங்கள் உங்களுடைய உங்களுடைய துணை முதல்வர் இருக்கும்போது அது எவ்வளோ நீங்கள் என்ன பண்ண முடியும்? நீங்கள் அவர் உங்கள் துணை முதல் மந்திரியாக உங்க கூட இருக்கிறாரு. அவர் மாட்டினா எப்படி உங்கள் மாட்ட உங்களை மாட்டாமல் இருக்க முடியும்? நீங்கள் அதை பற்றி ஒன்றும் கேர் பண்ணவில்லை. இன்னும் சொல்ல போனால் அது உள்ளே போய் படித்தாதான் தெரியுது எவ்வளோ விஷயம் வந்து மறைமுகமாக நிறைய பேர் தெரியவே இல்லை. கிட்டத்தட்ட மணிஷ் சிசோடியா ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் மூன்று செல்ஃபோனை யூஸ் பண்ணியிருக்காரு. அதை ரெண்டு ஸ்போ செல்ஃபோனை வந்து உடச்சிருக்கிறாரு. அதாவது எங்கே கூட்டெல்லாம் வெளிப்பட்டு போதோ பேசுறதெல்லாம் வந்து வாட்ஸ்அப் மூலமாக அந்த மெசேஜிங் மூலமாக வந்து போயிடுங்கிறதுக்காக ரெண்டு விளைவு இருந்த செல்ஃபோன் உடச்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்லை, இந்த முப்பத்தாறு பேர் சொன்னோம் இல்லையா, இந்த முப்பத்தாறு பேருக்கும் புதுசாக செல்ஃபோன் வாங்குறது, அப்படி பேசுறது, உடைக்கிறது, கிட்டத்தட்ட நூற்றி எழுபது செல்ஃபோனை உடைச்சிருக்கிறாங்க. அதில் வந்து பாருங்கள், அந்த செல்ஃபோனுடைய விலை மட்டுமே ஒரு கோடியே முப்பது லட்சமாக அந்த நூற்றி எழுபது செல்ஃபோனுடைய விலையை அது கணக்கெடுத்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இவங்க என்னென்ன பேசுனாங்கன்றத ஐஎம்இஐ ஐன்னு ஒரு ஒரு இருக்கும் இல்லையா, இன்டர்நேஷ்னல் மொபைல் எக்யூப்மெண்ட்ஸ் ஐடென்டிட்டின்னு சொல்கிறோம்ல, அந்த ஐஎம்இஐ மூலமாக தான் இவங்கெல்லாம் என்ன பண்ணாங்க என்ன செஞ்சாங்கிறதெல்லாம் எவிடன்ஸ் எடுத்துருக்குறாங்க அமலாக்கத்துறை. இன்னும் யோசனை பண்ணி பார்த்தா எல்லாம் மாட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. மாட்டிக்கிட்ட பிறகு உண்மையை சொல்லலாம், இல்லை விட்டுடலாம். அது பாருங்கள், அதை வந்து இல்லை இல்லை இது வந்து பிரச்சனை பண்ணுறாங்க, எங்களை சென்ட்ரல் கவர்மெண்ட் எங்களை எலெக்ஷனுக்காக பண்ணுறாங்கன்னு இதை வந்து பெருசாக பண்ணுறாங்க. உண்மையை உள்ளே போய் பார்த்தா நமக்கே வலி வலிக்குது. கிட்டத்தட்ட என்ன சொல்கிறாங்க அமலாக்கத்துறை, ஏழாயிரம் கேஸ் வரைக்கும் அவங்க பண்ணியிருக்காங்க. அமலாக்கத்துறை வந்து நிறைய டீல் பண்ணியிருக்காங்க. அந்த ஏழாயிரம் கேஸில் இரநூத்தி பத்து கேஸு தான் அரசியல் சார்ந்த கேஸு. மிச்சம் எல்லாம் தனிப்பட்ட முறையில் பொ பொருளாதார குற்றம், அதெல்லாம் வந்து பணக்காரங்கள் குற்றம். இந்த இந்த இது இரநூத்தி பத்து கேஸில் சில கேஸுகள் தான் இப்படி இப்படி மோசமாக சொல்லுது. மற்ற எந்த கேஸை பற்றி அது வர வரவே மாட்டேங்குது. என்ன காரணம்னா இது எல்லாமே அரசியலாக்கப்படுது. நான் எப்பவுமே சொல்லுவேன், முப்பத்தி தண்ணி குடிக்கிற மாதிரி தப்பு செய்தவன் தண்டனை கொண்டு கொண்டு தான் ஆகணும். எப்பவுமே ஐயா சொல்லுவார், தீவினை அச்சத்தில் சொல்லுவார் ஐயா, ரொம்ப அற்புதமான குரல் சொல்லுவார், எனைப்பகை உற்றாரும் உய்வர் வினைப்பகை வீயாது பின் சென்று அடுன்றார். உன் பின்னாலேயே வந்து உன்னை உன் வினை தாக்குன்னு சொல்லுவார். என்ன காரணம் அப்படின்னா, நாம் செய்கிற கெட்ட செயல்கள் எல்லாம் சுற்றி நிற்குது. உங்களுக்கு தெரியல. நீங்கள் வரும்போது எவ்வளோ அழகாக ஒரு மிஸ்டர் கிளியராக வந்தீங்க. அரசியலே நான் வரமாட்டேன்னு சொன்னீங்க, லோக்பால் சட்டம் வந்தால் போதும்னு சொன்னீங்க. சரி, அரசியல் வந்துட்டீங்க, நல்லது தான். நீங்கள்லாம் வரும்போதெல்லாம் நாங்கள் எதிர்பார்த்தோம் நல்ல ஒரு அரசியல் நடக்கும் அப்படின்னு சொல்லி. இப்போ என்னென்னா, ஒரு இவ்வளோ தூரம் நடந்த பிறகு இவ்வளோ எவிடன்ஸ் இருக்கிறாங்க, இவ்வளோ வந்து சப்மிட் பண்ணுறாங்க, இப்போ கூட நீங்கள் வந்து என்ன பழி வாங்குறா பழி வாங்குறான்னு சொன்ன பொய்யை சொல்லிட்டு தான் நீங்கள் வந்துட முடியுமா? ஐயா சொல்லுவார், நானும் நாடோடுமை சொல்லுவார், பிறர் பழியும் தம் பழியும் நாணுவார் நாணுக்கு உரைப்பதி என்னும் உலகு அப்படின்வார். தன்னுடைய பழிக்கு மட்டும் இல்லை, மற்றவங்க மேலே நம்ம சார்ந்தவங்களுடைய பழி வந்தால் கூட அந்த பழி தன் பழியாக நினைப்பாங்களாம். அந்த நாணத்திற்கே உறைவிடமாக இருக்கிறவங்க சொல்கிறவங்க. அதுலேயே இன்னொரு குறளை சொல்லுவார், பிறர் நாண தக்கது தான் நானா நாயின் அறம் நாண தக்கது உடைத்து அப்படின்வார். அதாவது மற்றவங்கெல்லாம் இது வந்து கேவலம், இது வந்து ஒரு நாணம் ஒன்று வெட்கப்படுற வேண்டிய விஷயம் அப்படின்னு சொல்லும்போது அது நீங்கள் நீங்கள் நாணலைன்னா அந்த அறத்துக்கே நாணம் வந்துடுன்னு சொல்லுவாங்க. அது அகன்று போயிடும். அது மாதிரி ஒரு வெக்கம் இல்லை, மானம் இல்லை, இவ்வளோ இவ்வளோ பேர் மாட்டியிருக்கிறாங்க, இவ்வளோ பேர் உள்ளே இருக்கிறாங்க, இப்போ வந்து என்னை பழி வாங்குறாங்க என்னை பழி வாங்குறாங்கன்னு சொல்லி ஒரு அரசியல் பண்ணால் அது எந்த அளவுக்கு உங்களுக்கு கை கொடுக்கும்? ஆ உங்களுக்கு எப்படி யோசிச்சு பாருங்கள், உங்களுக்கு கை கொடுக்குமா அது? ஒரு வாலி சாரோட பாட்டு தான் அது. உப்பை தின்னவன் தண்ணி குடிப்பான், தப்பை செய்தவன் தண்டனை கொள்வான், ஒப்புக்கொண்டவன் வெட்கப்படுவான், வெட்கப்பட்டவன் ஞானம் பெறுவான். அதாவது நமக்கு ஒரு நாணம் வேணும். இந்த நாணம் இல்லாததால் தான் இந்த உலகத்தில் இந்த அரசியலில் இவ்வளோ கேவலமான விஷயங்கள் நடக்குது. இவ்வளோ பேர் மாட்டிருக்கிறாங்க, இவ்வளோ பேர் எவிடன்ஸ் மாட்டிருக்குது. இப்போவும் வந்து நீங்கள் அரசியல் பண்ணிக்கிட்டு நான் வந்து பண்ண மாட்டேன் போக மாட்டேன் உள்ளே இருந்து பாருங்கள். ஒரு படிக்காத அதிகமான படிப்பறிவு இல்லாத ஒரு லாலு பிரசாத் யாதவ் இதே மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வந்து அவர் வந்து ஊழல் செஞ்சு மாட்டுத்தீவன ஊழலை கைது பண்ணப்படுறாரு. கைது பண்ணுறது மூலம் மனைவி வீட்டு கொடுத்துட்டு போகிறாரு. இங்கே ஹேமந்த் சோரன் வந்து த தன்னுடைய சகா கிட்ட கொடுத்துட்டு போகிறாரு. ஆனால் இவர் பாருங்க, அவர் அரெஸ்ட் பண்ணப்படுறாரு. ஒரு சுதந்திர இந்தியாவில் சிஎம்மாக இருந்துக்கிட்டே போய் முதல்ல அரெஸ்ட் பண்ணி உள்ளே போய் உள்ளேருந்து அவர் போய் அரசு நடத்துகிறாரு. அவர் அது பாருங்க, அவருக்கு அதை பற்றி கவலைப்படுறது கிடையாது. ஒரு பழி வந்துடுச்சுன்னா எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது, கேடி மாளவியான ஜனதா பீரியடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் நான் படிச்சிருக்கேன். அந்த கேடி மாளவியா ஒரு மத்திய அமைச்சர். அவர் பாருங்க, ஒரு ஃபினான்ஸ் கம்பெனிலேருந்து ஒரு பத்தாயிரம் ரூபாய் அவர் கடன் வாங்கியிருக்கிறாரு. அவர் கடன் வாங்கின ஃபினான்ஸ் கம்பெனியில் ரெய்டு நடக்குது. அவருக்கு பாருங்க பத்தாயிரம் தான் கடன் வாங்கியிருக்கிறாரு, உண்மையாக வாங்கியிருக்கிறாரு. உடனே இப்போ ஃப்ராடு கம்பெனியில் நான் பத்தாயிரம் ரூபாய் கடன் வாங்கியிருக்கிறேன், அந்த தெரியாமல் நான் கடன் வாங்கியிருக்கிறேன், அப்போ நான் எவ்வளோ தவறானவன் சொல்லி அந்த கேடி மாளவியா தன்னுடைய அமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ணுறாரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில். இதை நான் படிச்சிருக்கேன். இப்படியெல்லாம் வந்திருக்கிறாங்க, இப்படியெல்லாம் வாழ்ந்திருக்கிறாங்க நம்மளோட அரசியல்வாதிகள். இவ்வளோ பெரிய பழி வந்துக்குது, இவ்வளோ பேர் கை செய்ய முப்பத்தாறு பேர் கை செய்யப்பட்டிருக்கிறாங்க, இவ்வளோ பேர் சீஸ் பண்ணியிருக்காங்க, இவ்வளோ பணப்பறி மாற்றம் நடந்திருக்குது. நீங்கள் பஞ்சாப் அந்த தேர்தலுக்கு ஒரு நூறு கோடி வாங்கியிருக்கிறீங்க, அதை எவிடன்ஸ் வச்சிருக்கிறாங்க. மேற்கொண்டு அறுபது அறுபது கோடி வாங்கியிருக்கீங்கன்னு அவங்க குற்றச்சாட்டு சொல்கிறாங்க, நிரூபிக்கப்படலை. ஒரு பழி வந்த உடனே நீங்கள் அந்த பழி பற்றி நீங்கள் ஒரு ச சலனப்படம் இல்லை, சலனப்படவே இல்லை அவங்க. இதெல்லாம் வந்து எதுக்கு நான் சொல்கிறேன்னா, அரசியல் அறம் இல்லை என்றால் அரசியல் தான் அதிகமாக அறம் வந்து பார்க்கணும். தனிப்பட்ட வாழ்க்கையில் இல்லை ஒரு குடும்பத்தில் கூட கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கலாம். என்ன காரணம்னா அது அவங்க சுய சுயமாக போயிடுது. பொதுநலம் சார்ந்த விஷயம் அரசியல். இந்த அரசியல் அறம் இல்லைன்னா அவங்களுக்கு எரிச்சல் ஐயா. அதில் தான் எம்ஜிஆருடைய ஒரு, நான் திருப்பி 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 சொல்கிறேன், எம்ஜிஆருடைய உலகம் சுற்று வாலிபன் படம். அவருடைய ஆராய்ச்சியை வந்து பார்த்தீங்கன்னா விஞ்ஞானம் வந்து அழிவுக்கு பயன்படக்கூடாது, ஆக்கத்திற்கு தான் பயன்படணும்னு சொல்லியிருக்கும்போது அந்த அழிவுக்கு பயன்படுறதுக்காக அந்த வில்லன் கேட்பார், எஸ்ஏஎஸ்ஓ கேட்பார், உங்கள் ஆராய்ச்சி குறிப்பு கொடுத்துருங்க, அதை கொடுத்துட்டா பகை நாட்டுக்கெல்லாம் நம்ம வெளிநாடுகள் கொடுத்தோம்னா ஒரு ஒரு கோடி டாலர் கொடுப்பான் அப்படின்னுவார். உடனே எம்ஜிஆர் சொல்லுவார், மிஸ்டர் பைரவன், நீங்கள் இது வரைக்கும் விஞ்ஞானி தான் நினச்சேன், இப்போ தான் தெரியுது நீங்கள் ஒரு வியாபாரி அப்படின்னு. அஞ்சு கோடி டாலர் தரேன்னு அவர். உடனே சொல்லுவார், நீங்கள் சாதாரண வியாபாரி இல்லை, சந்தையில் ஏலம் போடுற வியாபாரின்னுவார். பத்து கோடி டாலர் தரேன் அப்படின்னுவார். ஆசை காட்டுவார் எஸ் ஏ அசோகன். எம்ஜிஆர் எழுந்து சொல்லுவார், மிஸ்டர் பைரவன், உங்களுக்கு பத்து கோடி டாலர் பெருசு, எனக்கு இந்த உலகத்தில் இருக்கிற தனி ஜீவன் எனக்கு அதை விட பெருசு அப்படின்னுவார். மிஸ்டர் முருகன் அப்படி சொல்லும்போது மறிப்பார் அவர், திரு எம்ஜிஆர் அவர்கள். மிஸ்டர் பைரவன், பணத்தால் எதையுமே சாதிக்கணும்னு நினைக்காதீங்க, அது நிலைக்கவும் நிலைக்காது, இந்த பணமே உங்களை அழிச்சிரும் அப்படின்னுவார். அது சொல்லிட்டு சொல்லுவார். மறுபடியும் அவர் வந்து போஸ்ட் பண்ணும்போது சொல்லுவார், நான் வந்து என்னுடைய ஆராய்ச்சியை மனித பலிக்கு கொடுக்க தயாராக இல்லை அப்படின்னுவார். அப்போ என்னன்னா, மனித அந்த இனம், மன மனிதனுடைய அந்த இந்த சமூகம் இது ரொம்ப முக்கியம். இதை வந்து எல்லாருமே வரும்போது நல்லா ஒரு ஒரு தீவிரமாக தான் வராங்க. ஆனால் வந்த பிறகு எப்படித்தான் அப்படி அந்த அப்படி கன்வெர்ட் ஆகிறாங்கன்னு தெரியல. ஏன்னா இன்றைக்கி அரவிந்த் கெஜ்ரிவால் பார் நான் வரும்போதெல்லாம் நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன், பரவாயில்ல அவர் வரக்கூடாதுன்னு இருந்தாலும் வந்து அது மாதிரி ஆளுங்க வந்தால் தான் அங்கங்கே ஒரு சமூகம் நல்லா இருக்கும், சமூகம் மேம்படும் பார்த்தா கடைசியில் அவங்களே இரையாயிடுறாங்க. அது மட்டும் இல்லை, ஒரு குற்றம் வந்தாலே அந்த குற்றத்தை வந்து அசிங்கப்படுத்த மாட்டேன்றாங்க. அந்த கவிதான அந்த அம்மா பாருங்க, அவங்க வந்து இங்கே இருக்கிறாங்க. இவர் என்ன பண்ணார், ஆரம்பத்தில் சந்திரசேகர் ராவ் இவர் கூட கூட்டிருந்தார். திடீர்னு என்ன பண்ணுறாரு, இந்த கேஸ் வெளி வந்த உடனே அப்படியே சந்திரசேகர் ராவ் வெளியிட்டு அப்படியே வந்து இந்தி கூட்ட கூட்டணிக்கு வந்துடுறாரு. அவங்க ஒரு காலத்தில் இவர் இவர் வந்து இவர் மேலே ஆக்ஷன் எடுக்கணும்னு காங்கிரஸ் வந்து போராடுது, பிஜேபி போராடுது. இன்னைக்கு கூட்டணி சேர்ந்த உடனே அவர் வந்து மோடி வந்து பண்ணுறாருன்னு அவங்க அப்படியே உல்டாவா பண்ணி இன்றைக்கி எல்லாம் வந்து அவங்கெல்லாம் சேர்ந்து வந்து அவருக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. என்ன நடக்குது நாட்டில் பாருங்களேன். ஒரு பழி வந்தாலே நம்ம அசிங்கப்பட தேவையில்லை. அந்த கவிதம்மா பார்த்தீங்கன்னா போகும்போது கை கைது பண்ணும்போது கையாட்டுறதும் அப்படி வெற்றி பெறதும் பா அந்த அந்த கையை காட்டுறதும் பார்த்தா அசிங்கமாக இருக்குது. நம்ம நம்ம ஜனநாயகத்தில் வந்து நம்ம மேலே ஒரு நாணமே இல்லை, வெக்கமே இல்லை, சூடு இல்லை, சொரணம் இல்லை நமக்கு. ஏதாவது நீங்கள் உங்களுடைய தி உங்கள் உங்கள் மேலேயே பழி இல்லைன்னு கூட வச்சுக்கோங்க, உங்கள் மேலே குற்றமே இல்லைன்னு கூட வச்சுக்கோங்க, அது முறை இல்லையா? நீங்கள் தான் உங்களுக்கு தான் பழி இல்லையே, உங்கள் மேலே தான் குற்றம் இல்லையே, அது வெளிப்படையாக நீங்கள் போராடலாமே. அதை விட்டுவிட்டு ஏன் ஒரு வருஷம் ஏன் உள்ளகிறாங்க, சும்மா உள்ளகிறாங்களா? இங்கே இப்போ நீங்கள் இப்படி இப்படிலாம் பேசும்போது பார்த்தீங்கன்னா அமெரிக்கா உள்ள தலையிடுது, ஜெர்மன் தலையிடுது. அவர் பிஎம் கிட்ட கேட்டால் சொல்கிறாரு, என்னங்க இது அமலாக்கத்துறை வந்து இந்த மாதிரி பண்ணுறாங்களேன்னு சொல்லிட்டு அவர் கேள்வி கேட்டால் சொல்கிறாரு, ரொம்ப அழகாக சொல்கிறாரு அவர். ஏங்க அமலாக்கத்துறை நான் நினைச்சது அது வந்து ஒரு பொதுவான ஒரு ஒரு நிர்வாகம் பண்ணுற மாதிரி ஒரு பொது பொது விஷயங்க அது. அது அவங்க எடுக்கிறாங்க. எங்கே அது அப்படியே அவங்க எடுக்கிறதா இருந்தால் கூட இங்கே நீதிமன்றங்களை தராசு தட்டை எடை போடுதுங்க. அதை முதல்ல புரிஞ்சுக்க, ரொம்ப அழகான வார்த்தை அது. நீதிமன்றங்கள் இருக்குது, நீதிமன்றங்கள் நல்ல நல்ல நீதிகளை சொல்கிறாங்க. எவ்வளோதான் மோசமாக இருந்தால் கூட சில நீதிகள் நல்ல நீதிகளை சொல்கிறாங்க. அவங்கள மீறி வரப்போகிறாங்க. அதை விட்டு விட்டு நீங்கள் ஒத்துக்கிட்டு என்ன நடக்குதோ அதை பாருங்கன்னு சொன்னால் இல்லை, ஒத்துக்கணும், இது மாதிரி நடந்ததுன்னு சொல்லிட்டு ஒத்துக்கணும். ஏற்று ஒத்துக்கவும் முடியாது உங்களால். இப்போ இந்த மாதிரி நடக்கிறதுக்கே எவ்வளோ பெரிய விஷயம். ஒரு திருடுறது ஈஸிங்க, அந்த திருடனை பிடிக்கிறது எவ்வளோ கஷ்டம். நீங்கள் போலீஸ்காரங்களாம் போய் பாருங்கள், காவல் நிலையங்கள்லாம் போய் செ செத்து போகிறாங்க. ஏதாவது ஒரு தெஃப்ட் நடந்து போச்சுன்னா அது வர வரைக்குமோ இல்லை ஒரு கொலை நடந்து போச்சுன்னா அது பிடிக்கிற வரைக்கும் அவங்க படுற பாடு இருக்குது பாருங்க. அந்த மாதிரி ஆயிடுச்சு இன்னைக்கு உலகம். அதனால தான் கல்லாமல சொல்லுவார் ஐயா, கல்வார்க்கு தள்ளும் உயிர்நிலை கல்லார்க்கு தள்ளாது புத்தேல் உலகு அப்படின்னு வரும். ரொம்ப அற்புதமான குறள் அது. அப்போ என்னென்ன அர்த்தம்னா, எமன் கூட வந்து உங்களை உங்களை வந்து உச்சியில் எடுத்து விடுவோம் அப்படின்னு. கல்வார்க்கு தள்ளும் உயிர்நிலை என்றார். உங்களை வந்து நீங்கள் வாழவே உங்களுக்கு வந்து ஒரு இடமே கிடையாதுன்றார். அந்த திருட்டுக்கு அவ்வளோ பெரிய முக்கியத்துவம் கொடுக்குறாங்க.